அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. நம் உயிரிலும் மேலான கண்மணி நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தோட நம்ம அல்ஹம்துலில்லாஹ் ஷவ்வாலுடைய பிறைக்கு பத்தொன்பதுக்கு வந்துட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு தஆலா மாபெரும் கருணையாலே அவன் இரக்கம் உள்ளவன். காலத்தையும் நேரத்தையும் தன் கைவசம் வச்சு நம்மளுடைய காலமும் நேரமும் வேகமா போய்கிட்டு இருக்கு. அந்த வேகமா போகையில நம்மள அமல்கள் அதை விட வேகமா போய்கிட்டு இருக்கா இல்ல குறைவா போய்கிட்டு இருக்கா அப்படின்னு நம்ம சிந்திச்சு பார்த்து நம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்ல அதிக அதிகமாக முஹப்பத் வைக்கக்கூடியவர்களாக, அல்லாஹ் அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெறுபவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோட நம்மளை அல்லாஹு தஆலா கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்தாக நம்மளை படைச்சு அதற்கு பிறகு உள்ள வந்த தாபியன்கள் தபத்தாபியன்கள் மூலமாக கற்ற விஷயங்களை ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு அநேக விஷயங்களை நம்ம கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த அடிப்படையில இந்த நம்மளுக்கு இந்த ஐந்து விஷயம் உலகத்துல நமக்கு பின்ன இது பெற்றுட்டோம்டா, இந்த அஞ்சு விஷயம் நம்மகிட்ட கிடைச்சிருச்சுண்டா உலகமே நம்மளுக்கு கிடைச்சது மாதிரியா. இந்த உலகத்துல உண்மையாக வாழ்ந்து மரணித்து நாளை மறுமையில் எழுப்பப்படுவோம் அப்படிங்கிறத நினைவு கூறக்கூடிய விஷயங்களை ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த அஞ்சு விஷயம் என்னங்கிறத முதல்ல இப்ப பார்ப்போம். ஏற்கனவே சொன்னதாக இருந்தா புதுப்பிச்சுக்கிருவோம், புதுசா கேட்கப்பதாக இருந்தா அல்ஹம்துலில்லாஹ் கேட்டு அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம்ம அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். ஒன்னாவது ஹசாலி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, ஒன்னாவது நன்றி செலுத்தும் நாவு. எந்த காரியம் நடந்தாலும் நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்ன நடந்தாலும் நம்ம நம்ம நினைக்கலாம் நம்ம கேட்டது கிடைக்கல அப்படின்னு. ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லுவாங்களாம், கேட்டது கிடைச்சிட்டா நான் கேட்டது தந்துட்டான், தராட்ட அல்லாஹ் தரக்கூடியதை தருவான். எப்படி எடுத்துக்கிட்டாங்க? நான் கேட்டேன் அவன் தந்துட்டாங்கிறத விட நான் விரும்பியதை தந்தான், அல்லாஹ் விரும்பியதை தருவான் அப்படின்னு ஏத்துக்கிட்டாங்க. ஆனா நம்ம இப்ப என்ன செஞ்சிட்டோம், நம்ம கிடைக்கிறது எல்லாம் நம்ம கேட் நம்ம திறமையால கிடைச்சிச்சு, நம்ம பேச்சால கிடைச்சிச்சு, நம்ம நம்மளுடைய எல்லா விஷயத்தால உலகத்துல நம்ம உழைச்சிருக்கோம் அதனால கிடைச்சிருக்கு கிடையாது. அல்லாஹ் நாடாம நம்மளுடைய நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், உதட்டில இருக்கக்கூடிய உணவு கூட நம்ம நாவை தாண்டி உள்ள போகாது. அதே நேரத்துல வாயில ஊறக்கூடிய உமிழ்நீர் கூட அல்லாஹ் நாடாம நம்ம நாவில சுரக்காது, அதை முழுங்கவும் நம்ம முடியாது.
அப்படிப்பட்ட பாக்கியம் பெற்றவர்களாக நம்ம இருக்கக்கூடிய நாம அணுதினமும் நன்றி செலுத்தக்கூடிய வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த நன்றியும் நம்மளுக்கு பல வகையாக கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நம்மளுக்கு பிரிச்சு கொடுக்குறாரு. முதல்ல நம்ம செலுத்தக்கூடிய நன்றி அல்லாஹ் ரசூலுக்கு. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகுமா? அல்லாஹ் நம்மளுக்கு ஒரு எப்படி நம்ம அல்லாஹ் என்ன சொன்னா, நான் அறியப்படாத பொக்கிஷமாக இருந்தேன், அறியப்பட ஆசைப்பட்டேன், முஹம்மதை படைத்தேன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அறியப்பட ஆசைப்பட்டேன், முஹம்மதை படைத்தேன்டா. அப்ப அல்லாஹ் அவனை அறிமுகமாக்குறதுக்கு யாரை படைச்சான்? நம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை படைச்சான். நபிமார்கள் எல்லாம் விரும்புனாங்க ரசூலுல்லாஹ்வுடைய உம்மத்தாக பிறப்பதற்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, யா அல்லாஹ் என்னைய ரசூலின் உம்மத்தாக ஆக்கிரு. ஏ வேதத்துல எனக்கு கொடுத்திருக்க வேதம் ரசூல் யார்? மூசா அலைஹிஸ்ஸலாம் ரசூல். அந்த வேதத்துல அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? தௌராத் வேதத்துல உங்களுக்கெல்லாம் நபிமார்களுக்கெல்லாம் ஹராம் ஆக்கியதை எல்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துக்கு ஹலால் ஆக்கிட்டேன். எல்லாமே அதுல வருது. கனிமத்து பொருள் ஹலாலு, குர்பானி ஹலாலு, குர்பானி கறி ஹலாலு. பொய் பேசுனா அப்போலாம் அவன் தண்டனை வேற. இப்ப பொய் பேசுனா அல்லாஹு தஆலா மறைக்கிறான். பாவம் செஞ்சா அவங்களுக்கெல்லாம் எழுதி வீட்டுகளில் எழுதி ஒ ஒட்டப்பட்டிருக்கோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்களுக்கு பாவத்தை மறைக்கப்பட்டிருக்கோம். இப்படி அல்லாஹ் எத்தனை நோன்பு வச்சு பேசிட்டா நோன்பு முறிஞ்சிரும். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்துமார்கள் பேசாம இருந்தா நோன்பு முறிஞ்சிரும். மௌன நோன்பு நம்மளுக்கு கிடையாது. இப்படி எத்தனையோ சலுகைகளை நம்மளுக்கு கொடுத்து படிப்பெல்லாம் படிக்க படிக்க யா அல்லாஹ் ஒரு நபி வருவாங்க, அவங்களுக்கு இது நபி வருவாங்கன்றே சொல்லியிருக்கீங்க, அந்த நபியுடைய உம்மத்தை என்னையும் ஆக்கி. எங்களுக்கெல்லாம் இவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல, அவங்களுக்கு எல்லாம் லேசா இருக்கு. அப்போ உள்ள சட்டை எப்படின்னா, ஒரு நஜீஸ் மேல பட்டுட்டா சதையை வெட்டி எடுக்கணும், அப்புறம் ச- மறு சதை வரும். அப்படித்தான் அல்லாஹ் அமைச்சிருந்தான். ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்து உம்மத்துமார்களுக்கு அந்த அனுமதியெல்லாம் இல்லை. இல்ல நம்ம நஜீஸ் பட்டுட்டா நம்ம என்ன செய்யறோம்? அதை கழுவிட்டு நம்ம அல்ஹம்துலில்லாஹ் நம்ம வேலையை நம்ம பார்க்கிறோம். அப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறந்த உம்மத்தாக நம்ம இருக்கிறதுனால நம்ம அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தணும். அப்ப கேட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னை ந- நபியுடைய உம்மத்தாக ஆக்கிரு. அப்ப அல்லாஹ் சொன்னா, ஒரு நபி இன்னொரு நபியுடைய உம்மத்தாக ஆக முடியாது அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்லிட்டு, நம்ம கேட்டோமா அல்லாட்ட, என்னை ரசூலுடைய உம்மத்தாக என்னை ஆக்கக்கூடிய அல்லாஹ் நம்ம கேட்டோமா? ஆனா அல்லாஹ் நம்ம அவங்களுடைய உம்மத்தாக பிறக்க வச்சிருக்கான். அப்ப நம்ம அல்லாஹ் ரசூலுக்கு நம்ம எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் ஈடாகுமா? நம்மளுடைய குறைகளை வச்சு அல்லாஹ்வை என்ன செஞ்சிடக்கூடாது, நம்மளுக்கு அல்லாஹ் கொடுக்காததை வச்சு அவன் கொடுத்ததுக்கு நன்றி செலுத்தாம இருந்துடக்கூடாது. நம்மள அல்லாஹ் எவ்வளவோ கண்ணியமா படைச்சிருக்கான். அவ சொல்லுவாங்கல்ல, கண்ணு தெரியாதவங்கள்ட்ட தான் போய் பார்த்தா தான் நம்ம கண்ணுடைய அருமை தெரியும்.
ஒரு ஆஸ்பத்திரியில, அதாவது நம்மளுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற நிகமத்துக்கு நன்றி செலுத்தணும்னு நினைக்கணும்னு நினைக்கிறவங்க மூன்று இடத்துல போய் பார்த்துக்கிறலாங்கிறாங்க நம்ம பெரியவர்கள். ஒன்னாவது ஆஸ்பத்திரி. ஒரு ஆஸ்பத்திரி வாசல்ல போய் நின்றா தான் அந்த ஆஸ்பத்திரியில இருக்கிற நிகழ்வுகளை பார்க்கல அல்லாஹ் நம்மளை எவ்வளவு ஆஃபியத்தாக வச்சிருக்கான் அப்படின்னு அவனுக்கு நன்றி செலுத்த தோணும். அடுத்து வந்து நம்ம அந்த மூன்று இடம் என்ன, அடுத்து மயஞ்சாவடி. அல்லாஹு தஆலா நம்ம மகுத்தாயி கபர்ல அடக்க அமல் இல்லாம நம்ம வைக்காம அமல் செய்யணும்னு நம்மளுக்கு ஹயாத்தா கொடுத்துருக்கானே, மன்னரை வாசிகளுக்கு துவா செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கானே அப்படின்னு நினைச்சு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தோணும். அடுத்து அல்ஹம்துலில்லாஹ் குர்ஆன் ஓதியவர்களை பார்த்து நம்மளை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆசைகள் வரும். அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். இப்படிப்பட்ட ஒரு நல்லவர்களோட இணைந்து இருக்கக்கூடிய வாய்ப்பு அல்லாஹ் தந்திருக்கானே அப்படின்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த தோணும். அப்ப நம்ம மூணு விஷயத்தை கொண்டு நம்ம நன்றி செலுத்தணும்னு மட்டும் இல்லை, நம்மளுக்கு அல்லாஹ் தந்த தூக்கமும் ஒரு பெரிய நிகமத்து, விழிப்பும் பெரிய நிகமத்து, நம்மளுடைய ஒவ்வொரு சொல்லும் செயலும் நம்மளுக்கு அல்லாஹ் தஆலா நிகமத்தா தந்திருக்கான். அந்த நிகமத்தாக நம்ம மாத்திக்கொள்றோமா இல்ல வேற மாதிரி மாத்திக்கொள்றோமா? நம்மளுக்கு என்ன செஞ்சாலுமே நம்ம உள்ளுக்குள்ள அடக்க அடக்க என்ன ஆயிருதுமா, ஷிஃபா கிடைச்சிருது. வெளிப்படுத்தும் போது அது அதிகமாயிருது. நம்ம செஞ்சு பாருங்களேன், நம்மளுக்கு நம்மளுக்குள்ளேயே நம்ம பயிற்சி பண்ணி பார்த்தோம்னா நிச்சயமா தலைவலிக்குது. நம்ம யார்ட்டையுமே சொல்லாம அல்ஹம்துலில்லாஹ் எல்லாம் தலை, அதாவது அபூபக்கர் சித்திக்கிற தலை தலைவலி வந்துட்டா சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அவங்களுடைய வரலாற்றை நீங்க படிச்சு பாருங்க, அதுல வரும், சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். தலைவலி வந்தா நம்மளாம் சிரிப்போமா? நம்மெல்லாம் என்ன செய்வோம்? எத்தனை பேருக்கு சொல்லுவோம். தலைவலி வரலன்னு யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். வயிற்று வலி வரல, கால் வலி வரல, அதெல்லாம் சொல்லவே மாட்டோம். நம்ம நல்லா ஆவியத்தா இருப்போம். அந்த தலைவலி வந்த பிறகு இவன் எத்தனை, ஆனா அபூபக்கர் சித்திகளை தான் சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அப்ப கேட்பாங்களே, ஏன்னு நீங்க தலைவலிக்குது இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, என்ன காரணம் அப்படிங்கல. ரசூலுக்கு வந்த கடைசி வேதனை தலைவலி தானே, அது அல்லாஹ் எனக்கு தந்திருக்கானே, அப்ப ரசூல்லாவோட என்னை நெருக்கமாக்கி வச்சிருவான், அதனால நான் சந்தோஷப்படுறேங்கிறான். தலைவலியை கொண்டு எங்க சேர்க்கிறாங்க? ரசூலோட ஒண்ணு சேர்க்கிறாங்க. இன்னைக்கு நாம ரசூலோட உள்ள தொடர்புகளை பூரா நம்ம எப்படி எப்படி ஸ்டாப் பண்ணிக்கிட்டு வரோம் அப்படின்னு ஒரு கண நேரம் சிந்திச்சு பார்த்து, அல்லாஹ் ஆபியத்தை கொடுத்ததும் அல்லாஹ் தான், இப்ப நோயை கொடுக்கறதும் அல்லாஹ் தான். அல்லாஹ் பெரும் நோயில இருந்து அல்லாஹ் என்னைய பாதுகாத்துறியா, அல்லாஹ் அனைவரையும் பாதுகாத்துரு. அதாவது இப்ப நூத்துக்கு முதல்ல எல்லாம் டாக்டர் ஆய்வாளர்கள் சொல்றாங்க, இஸ்லாமியர்கள் நூத்துக்கு இருபது பெர்சன்ட் தான் நோயாளியா வருவாங்களாம் ஆஸ்பத்திரிக்கு. ஆனா இப்ப இஸ்லாமியர்கள் நூத்துக்கு எண்பது பேர் நோயாளிகளா வர்றாங்க. நவுது பில்லாஹி மின்ஹா. என்ன காரணம்? நம்ம நன்றி செலுத்துறதுல குறைவா இருப்பதுனால. சின்ன சின்ன உடல் உபதைகளை கூட நம்ம அல்லாஹ்விட்ட பாவ மன்னிப்புக்காக, நம்ம ஈமான் உயர்வுக்காக அப்படின்னு ஏத்துக்கொள்ளாம நம்ம நம்ம வாய் விட்டு புலம்பி அதை அல்லாட்ட முறையிட்டு நம்ம இவ்வளவு நாள் வச்சிருந்தோம் ஆபியத்தோட வச்சே அல்ல, அதே ஆபியத்தை எனக்கு கொடுத்துருன்னு அவன்கிட்ட சொல்லிடுவோம். சொல்லிட்டு அடுத்தவங்ககிட்ட சொல்லுவோம்.
நம்மளுக்கு ஒண்ணு தெரியும், நம்மளுக்கு முதுமை வரும்னு நம்மளுக்கு வயசுலயே தெரியும்ல. அந்த முதுமைக்கு நம்ம என்ன தயாரானோம்? முதுமை வந்ததுக்கு பிறகுதான் இப்ப உணர்றோம். இப்ப என்னைய நான் சொல்றேன், இப்ப முதுமை வந்துருச்சு எனக்கு, நான் இப்ப என்ன சொல்றேன், நம்ம அதெல்லாம் செய்யாம விட்டுட்டேனே, அந்த வயசுல நான் ஓதாம விட்டுட்டேனே. இந்த ஹாஸ்டல்ல படிச்சு ஓதுற பிள்ளைங்கிட்ட நான் சொல்லுவேன், உங்க வயசுலயே எனக்கு ஓத முடியாம போச்சுமா. அந்த பிள்ளைகிட்ட சொல்லுவேன், அந்த பிள்ளை இப்ப வந்து சேருங்கம்மா, நாங்க நாங்க உங்களுக்கு உஸ்தாது அக்காமடேஷன் பண்றோம், நீங்க இப்ப வந்து சேருங்கம்மா பாளுங்க. அப்ப நான் எதுக்கு இதை சொல்றோம்னா, இப்ப அந்த வயசு நம்மளுக்கு வராது, இப்ப ஹாஸ்டல்ல போய் நம்ம தங்கவும் முடியாது. அப்ப நம்ம அந்த முதுமை வருவதற்கு முன்னால நம்ம நம்ம அமல்களை நம்ம என்ன சீர்படுத்தி வச்சிருந்தோம், முதுமைக்காக நம்ம என்ன ரெடியாக்கி வச்சிருந்தோம். ஒரு பெரியார், அவங்க பேர் இப்ப எனக்கு ஞாபகத்துக்கு வரல, அவங்க வயது முதிர்ந்த நேரத்துல இருக்கையில அந்த அந்த நாட்கள் என்ன, அவங்களுடைய மரண நேரம் நெருங்குது, அவங்களால அதிகமான அமல் செய்ய முடியல. அப்ப அவங்களா சொல்லுவாங்களாம், ஏன் அல்ல அந்த ஆயிரத்தை அந்த ஆயிரத்தோட சேரு, இந்த சூறாவை அந்த சூறாவோட சேரு, இப்படியே சொல்லிக்கிட்டே இருப்பாங்களாம். அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க என்ன இவரு மதிமயங்கி பேசுறாரு அப்படித்தானே சொல்லுவாங்க. இப்ப என்ன இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு என்னன்னு கேட்கும்போது அவங்க சொல்லுவாங்களாம், நான் அப்போலாம் இவ்வளவு ஓதி வச்சிருந்தேன், இப்ப என்னால ஓத முடியல, முதுவை வந்துருச்சு. இப்ப அவ்வளவு சலவாத்துக்களை ஓதி வச்சிருந்தேன், அவ்வளவு திக்ருகளை ஓதி வச்சிருந்தேன், அவ்வளவு இஸ்திக்பாரை ஓதி வச்சிருக்கிறேன், அந்த நாளை கொண்டு இந்த நாளை சிறப்புப்படுத்துன்னு அவன்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன், நான் என்னை மதிமயங்கிலாம் நான் கேட்கல அப்படின்னாங்களாம். சுபஹான் அல்லாஹ். அப்ப நம்ம வாழும் போதே அல்லாஹ்வுக்கு அதிகமாக நன்றி செலுத்தி நம்ம அமலுடன் இருப்பதற்கு வழிமுறைய அல்லாஹு தஆலா நம்மளுக்கு அமர்த்தி கொடுத்துட்டான்னா இது முதல் வகை. என்னதுமா ஒன்னாவது?
அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவோம்.
ஒன்னாவது என்னதுப்பா? ஏன் எல்லாரும் அமைதியா உட்காந்துருக்கீங்க?
அல்லாஹ்வுக்கு நன்றி.
நன்றி செலுத்தக்கூடிய நாவு. அந்த நாவுல அல்லாஹ் ரசூலுக்கு நம்ம நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்து நம்ம பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவது. பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவதுனா அல்லாஹ்